Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அத்தை, நீங்கள் வந்து இப்படி அவர்கிட்ட நடந்துக்கிறது ரொம்பவே எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்காத்தா, ரொம்ப ரொம்பவே மனசுக்கு வருத்தமாக இருக்குன்றாங்க. எனக்கு மட்டும் என்னம்மா இவன்கிட்ட இப்படி நடந்துக்கணுன்றது ஆசையா? எனக்கு அப்படியெல்லாம் ஆசையே கிடையாது. அவன்கிட்ட அப்படி நடந்துக்க கூடாது தான். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. உன்கிட்ட அவன் நடந்துக்கிற விதம் எந்த அளவுக்கு ரூடாக இருக்கு நீயே பார்த்துட்டு தானே இருக்க. உன்னை உள்ளங்கையில் வச்சு அவன் தாங்க தாங்க தாங்கிட்டு இருந்தவன் அவன் வந்து இப்படி உன்கிட்ட நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இங்க பாரு, நீ எதை நினைச்சு கவலைப்படாம இரு, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எல்லாமே நான் முடிக்க முடிவு எடுக்கிறேன். என் முடிவுக்கு அவன் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், வேற ஆப்ஷனே அவனுக்கு கிடையாது. நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருமா, என்னுடைய பையனை உன் கூட சேர்த்து வைக்கிறது என்னுடைய பொறுப்பு நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாங்க. அத்தை, இதை மட்டும் செஞ்சு வச்சிடுங்க, உங்களுக்கு கோடி புண்ணியமா போகும். மனசுக்கு அந்த அளவுக்கு வேதனையா இருக்காத்த. அவர் ஒவ்வொரு முறையும் என்கிட்ட பேசாம போறது எல்லாம் நினைச்சு மனசுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. நீ கவலைப்படாதம்மா, நான் வந்து எப்படியாவது சேதுவோட மனசை மாத்தி உன் கூட சேர்ந்து வர்றதுக்கான வழி என்னவோ அதை நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்மளுடைய தமிழ். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.